ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா எபேசியர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. பாருங்க, சகல விதமான கசப்பு, கசப்பே கூடாது. அதுலேயும் சகல விதமானனா எந்த விதத்தில் நாம் கசப்பு யார் மேல வைத்து கொள்ளக்கூடாது. அடுத்தது வசனம் சொல்லுது கோபமும், எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது. நியாயமான கோபம் இருக்கு, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது அது கூடாது. அடுத்தது மூர்க்கம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அது சூடான பிறகு கடுகை போட்டிங்கன்னா வெடிக்கும். அதுபோல் ஒரு சின்ன சொல்லு சொல்லிட்டா கூட சிலர் அப்படியே கோபத்தில் வெடிப்பாங்க. அதுதான் மூர்க்கத்தனம், அது கூடாது. அடுத்தது கூக்குரல், கூச்சல் போடுறது, ஓன்னு கத்துறது, ஒரு அமைதியாக பேசாத ஒரு காரியம். அடுத்தது பாருங்க தூஷணம், தூஷிப்பது, மற்றவர்களை திட்டுவது. இப்படிப்பட்ட துர்க்குணம், கெட்ட குணம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட குணங்கள் நமக்கு இருக்குமானால் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம் என்று வாசிக்கிறோம். அப்போ பாருங்க, நம்ம எல்லாம் மனிதர்கள் தான். குறைவில் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். முயற்சியும் பயிற்சியும் நாம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் அபியாசப்பட வேண்டும். வாழ்க்கையில் இந்த வசனங்களை அபியாசப்படுத்தும் போது, பிராக்டிஸ் பண்ணும்போது ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அசைவாடும் ஆவியானவர், இசைப்பாட கீதமானவர். தகப்பனே, இந்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, இந்த வசனத்தை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவர் குறைவில் உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.